Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய காணொளியாக தமிழ் தேசிய பரப்பில் முன்னாள் போராளிகள் தமிழ் தேசிய அரசியல்வாதிகளினால் ஓரம் கட்டப்படுகின்றார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடக்கம் தமிழரசு கட்சி வரை முன்னாள் போராளிகளை ஓரம் கட்டுகின்ற சித்தாந்தத்தை தமது கருப்பொருளாக கொண்டிருக்கின்றார்கள். எழுதப்படாத ஒரு கோட்பாடாக ஆயுத இயக்கங்களை வளர்க்க வளர விடுவதில்லை என்ற சித்தாந்தத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கின்ற ஜனநாயக தமிழ் கட்சிகள் முடிவெடுத்து செயற்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் விடுதலை புலிகளையும் விடுதலை புலிகளின் முன்னாள் போராளிகளையும் அரசியலுக்குள் மிளிரவிடக்கூடாது என்ற கொள்கையில் தமிழரசு கட்சி செயற்படுகின்றது. அதிலும் மாவீரர்களையும் தேசிய தலைவரையும் அடிப்படையாக வைத்து அரசியல் செய்கின்ற தமிழரசு கட்சிகள் முன்னாள் போராளிகள் சமூகத்தில் முன்னுக்கு வரக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கின்றார்கள். முன்னாள் போராளிகள் சமூகத்தில் எழுச்சி பெற்றால் அது தமிழ் தேசிய அரசியல்வாதிகளுக்கு ஆப்பாக அமையும் என்ற பயப்பீதியில் முன்னாள் போராளிகள் உயிர் பெறக்கூடாது என்ற சிந்தனையில் தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அரசையும் அரச புலனாய்வுத்துறையையும் விட தமிழ் தேசியவாதிகள் தான் முன்னாள் போராளிகளின் எழுச்சியை விரும்பவில்லை. முன்னாள் போராளிகள் எழுச்சி அடைந்தால் தமது அரசியலுக்கு பங்கம் ஏற்பட்டுவிடும் என்ற பயத்தில் தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல்வாதிகள் முன்னாள் போராளிகளை ஓரம் கட்டி வருகின்றார்கள். வன்னி பகுதியில் இந்த சூழல் அதிகமாகவே காணப்படுகிறது. வன்னியில் அதிகம் போராளிகள் வாழ்கின்ற சூழலில் தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல்வாதிகளின் அலுவலகங்கள் நோக்கி செல்கின்ற முன்னாள் போராளிகள் அங்கு அவர்கள் ஓரங்கட்டப்படுவதும் அவர்களுக்குரிய மரியாதை வழங்கப்படாது கண்டு அப்போராளிகள் மிகவும் வேதனை அடைந்திருக்கின்றார்கள். தமிழ் தேசிய அரசியலுடன் இணைந்து பயணிக்க விரும்புகின்ற முன்னாள் போராளிகளுக்கு இது பெரியொரு சவாலான விடயமாகவே இருக்கின்றது. ஆகவே தமிழ் தேசிய அரசியல்வாதிகளின் செயற்பாடுகளினால் முன்னாள் போராளிகள் தமிழ் தேசியத்திலிருந்து விலகுகின்ற கட்டம் கூட ஏற்படுகின்ற அபாயமான சூழ்நிலை ஏற்படுகின்றது. தமது தேவைகளுக்காகவும் தமது பாதுகாப்புக்காகவும் தமது எதிர்கால வாழ்வுக்காகவும் முன்னாள் போராளிகள் தமிழ் தேசிய அரசியல்வாதிகளினால் ஓரம் கட்டப்படுவதனால் அவர்கள் மாற்று வழியை தேட வேண்டிய இக்கட்டான சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாக தமிழ் தேசியவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கின்ற புலம்பெயர் மக்கள் இவ்விடயம் தொடர்பாக ஆழமாக பரிசீலிக்க வேண்டும் என்று இக்காணொலியூடாக தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது கிளிநொச்சி மாவட்டத்தில் சமூக சேவையில் பணியாற்றுகின்றவரும் தமிழ் தேசிய அரசியல் கூட்டமைப்புடன் இணைந்து பயணித்தவருமான முன்னாள் போராளி திரு பாலன் அவர்களுடனான நேர்காணலுக்குள் செல்வோம். வாருங்கள், பாலன் என்ன சொல்கின்றார் என்று பார்ப்போம்.
Thamilarin Arasiyal Kural, தமிழரின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுக்கும் அரசியல் அரங்கு, தமிழரின் உரிமை குரலாய் ஜனநாயக வழியில் அரசியல் ஆய்வுக்களம், தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் எஸ் சசிகரன்.
மாவீரர் துயிலும் இல்லங்கள் மீதான ஒரு தேசிய கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்ற கருத்துருவாக்கம் எழுந்திருக்கின்ற இவ்வேளையில் தமிழ் தேசிய ஆதரவு அரசியல் அணிக்கும் முன்னாள் போராளிகளை அடிப்படையாக கொண்ட ஒரு அணியினருக்கும் இடையில் கருத்து முரண்பாடுகள் தோன்றியிருக்கின்றது. தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் துயிலுமில்லத்தை வைத்து வாக்கு வேட்டையில் ஈடுபடுகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டில் முன்னாள் போராளிகள் தரப்பினர் தமிழ் தேசிய அரசியல்வாதிகளிடம் துய் துயிலும் இல்லங்கள் அவர்களின் கட்டுப்பாட்டில் இருப்பதை விரும்பவில்லை. மாவீரர்களின் தியாகத்தை வைத்து அரசியல் செயற்பாடுகளை, வாக்கு வங்கி செயற்பாடுகளை முன்னெடுக்கக்கூடாது என்று முன்னாள் போராளிகள் தீவிரமாக கருத்துரைத்து வருகின்றார். இவ்வேளையில் இன்று முன்னாள் போராளியான திரு பாலன் அவர்களுடன் இந்த துயிலுமில்ல விவகாரம் இன்றைய நிலையில் எவ்வாறு உள்ளது, ஏன் ஒரு தேசிய கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை அவரிடம் கேட்டு பார்ப்போம். வணக்கம் பாலன் அவர்களே.
வணக்கம்.
ஏன் ஒரு தேசிய ரீதியில் ஒரு துயிலுமில்ல கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் முயற்சிக்கின்றீர்கள்? இதன் நோக்கம் என்ன?
உண்மையிலே ஒரு நல்ல கேள்வி. உண்மையில ஒரு தேசிய கட்டமைப்பு உருவாக்குவதால் அனைத்து துயிலும் இல்லங்கள்லையும் ஒரே மாதிரியான ஒரு நடைமுறையை ஏற்படுத்தணும் என்று மாவீரர் போராளிகள் குடும்ப காப்பகம் அதை முய முயற்சி செய்து அவைகளோடு நான் இணைந்து பயணிக்கும் ஒருவன் என்ற வகையில் எனக்கு அது உண்மையிலே அந்த கட்டமைப்பு நல்ல மண்டுபடுது. மற்றது இன்னொரு விடயம் நிச்சயமாக அதாவது இந்த தமிழீழ விடுதலை போராட்டத்தையும் தமிழீழ விடுதலை போராட்ட எச்சங்களையும் மாவீரர் துயிலும் இல்லங்களையும் அதாவது ஒரு அரசியல் நலன் நலன்களுக்காக அரசியல்வாதிகள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் அண்மையில் கூட கடந்த கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு கூட பார்த்தேன். கிளிநொச்சியை மையப்படுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கிற ஒரு ஆளும் தரப்பு அங்கே துயிலும் இல்லத்தில் நீண்ட காலமாக உண்மையில பணியாற்றி கொண்டிருக்கிற தியாகு என்பவரை வைத்து ஒரு க காணொளியிலே ஒரு பேட்டியை கூட எடுத்திருந்தார்கள். அதிலே அவர் குறிப்பிட்டிருந்தார். நான் அந்த காணொலியை பார்த்தவன் என்ற அடிப்படையில் சொல்கிறேன். அதாவது முதல் முதல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள்தான் கிளிநொச்சி துயிலும் இல்லத்துக்கு விளக்கு கொளுத்தினதும், அதே நேரம் மீண்டும் அவர் ஆட்சிக்கு வந்தால்தான் விளக்கு கொளுத்தலாம் என்றும், அதே ஒரு தேர்தல் பரப்புரைக்காகவே அந்த துயிலும் இல்லத்தில் நீண்ட காலமாக பணியாற்றிய தியாகு என்பவரை வைத்து ஒரு காணொளியை கூட உருவாக்கினார்கள். அது உண்மையில் வேதனைக்குரிய விடயம். ஏனென்றால் அந்த அதில் உறங்கிக் கொண்டிருக்கிற மாவீரர்கள் வந்து முற்று முழுதாக தமிழீழ விடுதலை போராட்டத்திற்காகவே தங்கள் இன்னுயிர்களை ஆகுதியாக்கினவர்கள். தேர்தல் அரசியலுக்காக அவர்கள் தங்களை தியாகிக்கவில்லை. அந்த பாட்டை கூட பார்த்தால் அதில் நான் நினைக்கிறேன், மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எங்கள் உருவாக்கும் தலைவர் வீரர்கள் மீதிலும் உறுதி, இழிவாக வாழோம் தமிழீழப் போரில் இனிமேலும் ஓயோம் உறுதி என்றுதான் அந்த பாட்டு இருக்கு. அது வந்து அந்த பாட்டு கூட நாங்கள் ஒரு போருக்கு போகும்போது வித்துடல் மீது சபதம் செய்கிற ஒரு பாட்டு. அப்ப அங்கே இவர்களுடைய ஒரு தேர்தல் அரசியலுக்கு அதை பயன்படுத்துவது என்பது உண்மையில் அது ஒரு மனச்சங்கடத்துக்குரிய விடயம் என்பது எனது கருத்து. ஆகவே நிச்சயமாக ஒரு பொதுக்கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அந்த பொதுக்கட்டமைப்பு அனைத்து துயிலும் இல்லங்களும், அதாவது இப்போ இராணுவத்தினரால் விடுவிக்கப்படாத துயிலும் இல்லங்களும் வெகு விரைவில் விடுவிக்க வைக்க வேண்டும். இப்போ விடுவிக்கா விட்டாலும் அதுக்கு அண்மையில் வருடா வருடம் அந்த நினைவேந்தலை செய்கிறார்கள். அப்போ ஆகவே அந்த நினைவேந்தல் என்பது நிச்சயமாக அனைத்து துயிலும் இல்லங்களிலும் ஒரே விதமாக நடைபெற வேண்டும் என்பது நான் நினைக்கிறேன் மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தினுடைய ஒரு எண்ணக்கருவாகவும் இருக்கிறது. ஏனென்றால் அதில் செயற்படுபவர்கள் முன்னாள் போராளிகள். நானும் ஒரு முன்னாள் போராளி என்ற வகையில் நிச்சயமாக அதை ஆதரிக்கிறேன். அந்த அவர்களுடைய அந்த பொது கட்டமைப்பு உருவாக்கத்துக்கு நானும் என்னுடைய ஆதரவை முழுமையாக வழங்குகிறேன்.
தமிழரசு கட்சி சார்பில் ஒரு கருத்து முன்வைக்கப்படுகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுடைய ஆதரவு இல்லாமல் அல்லது ஒரு அரசியல்வாதிகளின் பாராளுமன்ற உறுப்புரிமையுடைய ஒரு அரசியல்வாதியின் ஆதரவு இல்லாமல் எதிர்காலத்தில் துயிலுமில்ல பணிக்குழுவை முன்னெடுத்து செல்வது சிரமம் என்று அவர்கள் ஒரு கருத்தை முன்வைக்கின்றார்கள். இந்த கருத்து உண்மையில எதிர்காலத்தில் ஒரு பாராளுமன்ற ஆதரவு இல்லாமல் துயிலுமில்ல பணிகளை முன்னெடுத்து செல்வதில் சிரமமான நிலை ஏற்படும் என்று நீங்கள் கருதுகின்றீர்களா?
நிச்சயமாக இல்லை. ஏனென்று சொன்னால் உண்மையில் ஒரு விடயம் இருக்கிறது. அதாவது பயங்கரவாத தடை சட்டம் இன்னமும் எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையில் இன்னும் நீக்கப்படவில்லை. ஆகவே என்னதான் இருந்தாலும் நாங்கள் இந்த நாட்டுக்குள் வாழ்பவர்கள், இந்த நாட்டை எதிர்த்து எதையும் செய்ய முடியாதவர்கள். ஆகவே இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பங்களிப்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அது அந்த துயிலும் இல்லம் ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்டு அந்த மாவீரர் பெற்றோர்களை அதை நிர்வகிக்க வேண்டும். இவர்கள் பின்னால் இருந்து பக்க ஆதரவை நிச்சயமாக கொடுத்து அதை ஊக்குவித்துக் கொண்டிருக்கலாம். தாங்கள் தான் முன்னணியில் நின்று அந்த தியாகங்களை வைத்து தங்களுடைய அரசியல் நலன்களுக்காக பயன்படுத்த வேண்டும் என்று இல்லை.
அப்ப
ஆனால் நிச்சயமா ஒரு அரசியல் ஆதரவு நிச்சயமாக அங்கே தேவை. ஆனால் எனக்கும் உண்மையில வேதனைக்குரிய விடயம், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் கரைச்சி பிரதேச சபையினுடைய தவிசாளராக இருந்த வேளமாளிகதன் அவர்கள்தான் அந்த கிளிநொச்சி துயிலும் இல்லத்தினுடைய உபதலைவராக இருக்கிறார். அதே நேரம் கிளிநொச்சி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மாவட்ட கிளையினுடைய செயலாளர் விஜயன் அவர்கள்தான் அங்கு செயலாளராக இருக்கிறார். ஒரு மாவீரருடைய தந்தை என்று சொல்கிறார்கள். ஆனால் அதுவும் காணாமலாக்கப்பட்டவருடைய தந்தை என்றும் இன்னொரு தரப்பினர் சொல்கிறார்கள். அது பரவாயில்லை, அதில் ஒரு பொதுவானவர் அதில் தலைவராக இருக்க இருக்கிறார். அது அந்த சபை அதை ஏற்றுக்கொண்டு வைத்திருக்கிறது குற்றம் இல்லை. ஆனால் இங்கே விடயம் என்னவென்று சொன்னால், இந்த அரசியல் சேர்ந்தவர்கள் உடைய தலையீடு இருப்பதால் நிச்சயமாக அங்கே சில இடையூறுகள் தங்கள் தங்கள் அரசியல் நலனுக்காக பயன்படுத்தி கொள்கிறார்கள்.
நீங்களும் தமிழரசு கட்சியில கிளிநொச்சி தமிழரசு கட்சி செயற்குழுவில் செயற்பட்ட ஒரு ஆள். ஆனால் அந்த கட்சியிலிருந்து இன்று வெளியேறி இருக்கின்றீர்கள். நீங்கள் அக்கட்சியிலிருந்து வெளியேறியமைக்கு என்ன காரணம்? உங்கள் தரப்பில் என்ன நியாயப்பாடு இருக்கின்றது?
உண்மையில் நான் ஒரு யதார்த்தவாதி. ஆகவே சில யதார்த்தமான விடயங்களை கட்சியோடு பரிந்துரைக்கும் போது எனது கருத்துக்கள் அங்கு எடுபடுவதில்லை. எனவே என்னுள்ள ஒரு ஆதங்கம் எழுந்தது. சில நிர்வாகப்புற காரணிகளால் எனது நன்மதிப்புக்கு கேடு வந்துருமா இவர்களோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் போது. எனவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதர் அவர்களோடு கடந்த நடைபெறாமல் போன உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலில் வேட்பாளராக தற்போதும் இருக்கிறேன், இன்னும் நீக்கப்படவில்லை என்று நான் நினைக்கிறேன். கனகாம்பிய குல வேட்பாளராக நான் இருக்கிறேன். அவர்களுடைய நிர்வாக நடவடிக்கைகளுக்கு முரணாக செயற்பட்டபடியால் நான் ஒரு முன்னாள் போராளி. அவர்கள் முன்னாள் போராளிகளின் கருத்துக்களை அங்கு கேட்பதில்லை. அவர்களுக்கு அதாவது யாழ்ரா அடித்து அவர்களுக்கு இச இசைஞ்சு போனால் நாங்கள் நல்லவர்கள். அவர்களோடு ஏதும் எதிர் விவாதம் கதைச்சு நியாயங்களை தட்டி கேட்டால் அவர்கள் எங்களை தட்டி கழிப்பார்கள். இதுவே எனக்கும் நடந்தது.
முன்னாள் போராளிகளை அவர்கள் தட்டி கழிக்கின்றார்கள் என்று நீங்கள் கூற வருகின்றீர்களா?
நிச்சயமா இப்போ ஒரு சிலரை அவர்கள் தங்களோடு சேர்ந்து பயணிப்பவர்களை அவர்கள் அவர்களுக்கு இசைவாக்கமாக இசைஞ்சு போவதால் அவர்களோடு பயணிக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலான முன்னாள் போராளிகள் தட்டி கழிக்கப்படுகிறார்கள். ஒரு உயர்ந்த இடத்துக்கு இவர்கள் அவர்களை செல்ல விட மாட்டார்கள். எங்களை ஒரு கறிவேப்பிலை போலேயே இவர்கள் பயன்படுத்தி கொள்ள விரும்புகிறார்கள்.
நீங்களும் முன்னாள் போராளி, ஆனால் உங்களுக்கும் அவர்கள் பிரதேச சபையில் தேர்தலில் போட்டியிடுறதுக்கு இடம் தந்தார்கள். ஆனால் நீங்கள் அதிலிருந்து வெளியேறி இருக்கின்றீர்கள். அவர்கள் முன்னாள் போராளிகளுக்கு தாங்கள் இடம் கொடுக்கின்றோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கிளிநொச்சி மாவட்டத்தில் பல முன்னாள் போராளிகள் இருக்கின்றார்கள். ஆரோக்கியமான அல்லது வலுவுள்ள முன்னாள் போராளிகளை அவர்கள் கட்சிக்குள் உள்வாங்கவில்லை. இப்போ அவர்கள் மட்டுமென்று சொல்லவில்லை, தமிழ் தேசியம் பேசுகின்ற தரப்புக்கள், தமிழ் தேசியம் பேசுகின்ற எல்லா அரசியல் கட்சிகளும் முன்னாள் போராளிகளை உள்வாங்குவதில் பயப்படுகின்றார்கள். அவர்கள் ஏன் முன்னாள் போராளிகளை கட்சிக்குள் வைத்திருப்பதில், இல்லாட்டி கட்சிக்குள் உயர்ந்த பதவிகளை கொடுப்பதில், இல்லை முன்னாள் போராளிகளை அங்கீகரிப்பதில் அவர்கள் ஏன் அச்ச உணர்வோடு காணப்படுகின்றார்கள்?
நிச்சயமாக முன்னாள் போராளிகளை பொறுத்தவர் பொறுத்தவரையில் அவர்கள் ஒரு நாட்டின் விடுதலைக்காக ஒரு தலைமைக்கு கீழ் நாட்டை மீட்பதற்காக தங்களை முழுமையாக அர்ப்பணித்து போராடியவர்கள். அப்ப அதே மனப்பான்மையோடு தான் தற்போதும் அவர்கள் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் அவர்களை மக்கள் மதிப்பார்கள் நிச்சயமாக. ஏனென்றால் அவர்களுக்குள் நேர் நேர்த்தியான ஒரு குணாதிசயம் இருக்கும். மக்களின் எந்த மக்களுக்காகவே அவர்கள் உழை உழைப்பார்கள். மக்களை வைத்து அவர்கள் வாழ்க்கை நடத்த மாட்டார்கள். ஆனால் தற்போது அரசியல்வாதிகளை பொறுத்தவரை வரையில் அவர்கள் மக்களை ஏமாற்றி ஒரு போலியான தேசியத்தை கதைத்து காலத்தை வீணடித்து சென்று கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக ஒரு முன்னாள் போராளி என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்குள்ள இறங்கி வேலை செய்வார். அப்ப ஆகவே ஆகவே அவருக்கு நன்மதிப்பு அங்கு வரும்போது இவர்களுடைய நன்மதிப்பு குறைந்துவிடும் என்ற பயம், பய உணர்வு ஒன்று அவர்களிடம் இருக்கிறது.
அவர்களை தட்டி கேட்பார்கள், கேள்வி கேட்பார்கள் என்ற ஒரு அச்ச உணர்வும் அவர்களிடம் காணப்படுகின்றது.
நிச்சயமாக அச்ச உணர்வு காணப்படுகிறது.
இந்த முன்னாள் போராளிகளை அவர்கள் தேச துரோகி என்ற பட்டம் சூட்டித்தான் அவர்கள் கையாளுகின்றார்கள். முன்னாள் போராளிகள் சமூகத்துக்குள் ஏதாவது செய்ய முற்பட்டால் அல்லது முன்னாள் போராளிகள் சமூகத்துக்குள் ஒரு பிரபல் பிரபல்யம் அடைகின்ற கட்டம் வந்தால் அவர்கள் மீது சேறு பூசப்படுகின்றது. அவர்கள் இராணுவத்தோடு இணைந்து பயணிக்கின்றார்கள், இராணுவ புலனாய்வுத்துறையோடு இணைந்திருக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்படுகின்றது. விடுதலை புலிகளிலிருந்து புனர்வாழ்வு பெற்ற அனைத்து போராளிகளையும் இராணுவ புலனாய்வுத்துறையினர் கையாளுகின்றார்கள். இராணுவ புலனாய்வுத்துறையினர் ஒரு உறவை மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். அதாவது குறிப்பாக சொல்ல போனால் எல்லா முன்னாள் போராளிகளையும் இராணுவ உளவுத்துறையினர் ஒரு தொடர்பாடலுக்குள் வைத்திருக்கின்றார்கள். தொடர்பாடல் என்பது முன்னாள் போராளிகளை கண்காணிக்கின்ற ஒரு பொறிமுறையை இராணுவ புலனாய்வுத்துறையினர் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இந்த கண்காணிப்புக்காக இரு தரப்புக்கும் ஒரு உறவு நிலை தொடர்ந்து காணப்படுகின்றது. இதை வைத்துக்கொண்டு முன்னாள் போராளிகளை தமிழ் தேசிய அரசியல் பேசுகின்றவர்கள் தேச துரோகிகளாக வர்ணிக்கின்றார்கள். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமாக இது அவர்களுடைய ஒரு முட்டாள்தனமான சிந்தனை என்று நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் இந்த நாட்டில் ஒரு யுத்தம் நடந்து, அதாவது எங்களுடைய தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு பயங்கரவாதம் என்று சொல்லி அழிக்கப்பட்டு அதிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்கள் நாங்கள். ஆகவே அவர்களுக்கு எங்கள் மீது நிச்சயமாக ஒரு சந்தேக கண்ணோட்டம் இருக்கும். எனவே இலங்கையினுடைய எந்த புலனாய்வு துறையினராவது எங்களை கண்காணித்து கொண்டே இருப்பார்கள். நிச்சயமாக எனக்கு கூட நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு வருடமும் மாவீரர் நாள் வர்ற வருகிற சந்தர்ப்பத்தில் கிளிநொச்சி இப்போ பொலிசுக்குள்ளேயும் நிறைய புலனாய்வுத்துறை இருக்குது. கிளிநொச்சியிலிருந்து எனக்கு கோல் அடிப்பார்கள், பாலன் எங்கே நிற்கிறீர்கள், வாகனம் ஓடுகிறீர்களா என்று கேட்பார்கள். ஏனென்றால் நான் வேறு எங்கே ஏதும் வேலையில் நிற்கிறேன்னு உண்டு. ஆனால் தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் சாதாரணமாக பிரதேச முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள் கூட இலங்கையினுடைய புலனாய்வுத்துறையினரோடு தொடர்புகளை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வைத்திருக்கும் போது அவர்களுக்கும் விசாரணைகள் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் வைத்திருக்கும் போது அவர்கள் தியாகிகளாக கருதப்படுகிறார்கள். முன்னாள் போராளிகள் இலங்கை புலனாய்வு துறையினரால் விசாரணை என்ற அடிப்படையில் சில தொடர்புகளை வைத்திருக்கும் போது அரசியல் அதாவது தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் அரசியல் செய்பவர்களால் தான் முன்னாள் போராளிகளுக்கு துரோகி பட்டம் சுமத்தப்படுகிறது என்று நான் நினைக்கிறேன். உண்மையிலே சமூகத்தில் தொடர்புடைய அனைவருடையுமே அவர்கள் தங்களுடைய புலனாய்வுத்துறையினர் தங்களுடைய தொடர்பை வைத்திருக்கிறார்கள். அது நான் நினைக்கிறேன், ஒரு நாட்டினுடைய புலனாய்வுத்துறை என்பது இரண்டு கண்களை போன்றது. அவர்கள் தங்களுடைய தொழில் ரீதியாக தங்களுடைய கடமையை அவர்கள் சரியாக செய்கிறார்கள் நினைக்கிறேன். இதில் முன்னாள் போராளிகளை சந்தேகிப்பது என்னை பொறுத்தவரை வரையில் ஒரு அறிவிலித்தனம் என்று நான் நினைக்கிறேன். உண்மையில் முன்னாள் போராளிகள் எவரையும் காட்டி கொடுக்கவில்லை தற்போது. அதாவது தமிழீழ விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்பு முன்னாள் போராளிகள் மீது குற்றத்தை சுமத்துவது ஒரு நாகரிகமற்ற செயற்பாடு என்று நான் நினைக்கிறேன். முன்னாள் போராளிகள் எவரையும் காட்டி கொடுக்கவில்லை. அப்ப எனவே ஒரு அரசியல் ஆள்பவர்கள் தங்களுடைய ஆளுமை குறைபாட்டை இங்கே நிரூபிப்பதாக எனக்கு தெரிகிறது. வேடிக்கையான ஒரு விடயம், முன்னாள் போராளிகள் மீது புலனாய்வுத்துறையினர் தொடர்பை வைத்திருக்கிறார்கள் என்பது. அவர்கள் இந்த நாட்டை பொறுத்தவரை மட்டில் புலனாய்வுத்துறையினர்கள் தங்களுடைய கடமையை செய்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ஏனென்று சொன்னால் ஒரு புலனாய்வுத்துறையினுடைய நோக்கம் தங்களுடைய நாட்டை பாதுகாக்கிறது. எனவே முன்னாள் போராளிகளோட அவர்கள் முன்னாள் போராளிகளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள் தற்போதும். ஆனால் இங்கே வியப்புக்குரிய விடயம் என்னவென்று சொன்னால், தமிழ் அரசியல் பரப்பில் தமிழ் தேசியத்தை மையமாக வைத்து அரசியல் செய்யும் அரசியல்வாதிகளோடும் அவர்கள் தொடர்புகளை வைத்திருக்கிறார்கள். அதிலேயும் குறிப்பாக சொல்ல போனால் பிரதேச முன்னாள் பிரதேச உறுப்பினர்களோடு கூட அவர்கள் தொடர்புகளை வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களோடு வைத்திருக்கும் தொடர்புகளை அவர்கள் அம்பலப்படுத்துவது தியாகிகளாக அம்பலப்படுத்துகிறார்கள். முன்னாள் போராளிகளோடு இராணுவ புலனாய்வுத்தினர் புலனாய்வு துறையினர் கண்காணிப்பதை முன்னாள் போராளிகளை அவர்கள் துரோகியாக சித்தி சித்தரிக்கிறார்கள். தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் அரசியல் செய்யும் தமிழ் தேசியவாதிகள். இதில் எனக்கு அவர்களுக்கு இவ்வளவுக்கு முன்னாள் போராளி ஒருவரை பார்த்து துரோகி பட்டம் சும சுமத்துவதற்கு தகுதி இருப்பது என்பதை எனக்குள் கேள்விக்குறியாக இருக்கிறது.
முன்னாள் போராளிகளை தமிழ் அரசியல்வாதிகள் தங்களுடைய சுயநலன்கள் தங்களுடைய சுயநல தேவைகளுக்காக தேச துரோகிகளாக சித்தரிக்கின்றார்கள். இது ஒரு ஆரோக்கியமான விடயம் இல்லை. முன்னாள் போராளிகள் காட்டி கொடுக்கின்ற பணிகளில் ஈடுபடவில்லை. இப்பொழுது காட்டி கொடுக்கின்ற பணிகளில் முன்னாள் போராளிகள் ஈடுபடவில்லை. ஆனால் தேச துரோகிகளாக பட்டம் சூட்டப்பட்டு கொண்டிருக்கின்றார். இதற்கு உண்மையான காரணம், முன்னாள் போராளிகளை கண்டு தமிழ் அரசியல்வாதிகள் பயப்படுகின்றார்கள். அதேவேளை இந்த முன்னாள் போராளிகளை தேச துரோகிகளாக பட்டம் சூட்டுவது இது மாவீரர்களுடைய தியாகத்தையும் விடுதலை புலிகளுடைய போராட்ட தியாகத்தையும் கொச்சைப்படுத்துவதாக அமைகின்றது. மாவீரர்களை வைத்து அரசியல் செய்கின்ற அரசியல் தலைவர்கள் இந்த போராளிகள் மீது எடுத்தெடுப்பில் துரோகப்பட்டம் சூட்டுவது ஒட்டுமொத்தமாக தமிழீழ விடுதலை போராட்ட இயக்கத்தையுமே அவமானப்படுத்துகின்ற ஒரு செயலாக இருக்கின்றது. அவர்கள் மாவீரர்களை வைத்து அரசியல் செய்கின்றார்கள், ஆனால் போராளிகளை அசிங்கப்படுத்தி அரசியல் செய்கின்றார்கள். இந்த இரண்டுக்கும் இடையில் இருக்கின்ற வித்தியாசம் ஏன் இந்த எதிரும் புதிருமான மாறுபட்ட கருத்துருவாக்கம் நிகழ்கின்றது என்பது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமாக இதில் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும். முன்னாள் போராளி என்பவருக்கும் மாவீரர் என்பவருக்கும் நான் நினைக்கிறேன் என்ன வேறுபாடு என்றால், ஒரு மயிரிழையில் தப்பியவர் முன்னாள் போராளியாக இப்பவும் இருக்கிறார். மயிரிழையில் சூடுபட்டு வீரச்சாவடைந்தவர் மாவீரராகிவிட்டார். ஆகவே இங்கே வியப்பு என்னவென்று சொன்னால், போராளிகளை கண்டு அரசியல்வாதிகள் பயப்படுகிறார்கள். ஏனென்று சொன்னால் தங்களுடைய அரசியல் லாபம் கெட்டுவிடும் என்பதற்காக. போராளிகள் மேல் நோக்கி முன்னேறி வர, அதாவது சமூகத்தினர் அவர்களை வரவேற்பார்கள். எனவே ஆகையால் தங்களுடைய அரசியல் நலன் கெட்டுவிடும் என்பதற்காக முன்னாள் போராளிகளை ஓரங்கட்டுகிறார்கள். இதுவே உண்மை.
ஜேவிபி இயக்கம் தென்னிலங்கையில் இரண்டு தடவை அழிக்கப்பட்ட ஒரு இயக்கம். அதன் தலைவரும் கொல்லப்பட்டார். கிட்டத்தட்ட விடுதலை புலிகள் மாதிரி ஒட்டுமொத்தமாகவே ஜேவி ஜேவிபி இயக்கம் நிர்மூலமாக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் மீண்டும் சீனிஸ் பறவைகள் போன்று மீளுருவாயிருக்கின்றார்கள். ஆனால் யுத்தம் முடிஞ்சு இன்றைக்கு பதினைந்து வருடங்கள் ஆகின்ற வேளையிலும் முன்னாள் போராளிகளால் சிறிய அளவிலேனும் முன்னுக்கு வர முடியாமல் இருக்கின்றது. இதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
உண்மையில் இதற்கு காரணம், அதாவது முன்னாள் போராளிகளை முதன்மைப்படுத்தாமல் தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் முன்னாள் போராளிகளை அதாவது துரோகி பட்டங்களையும் சுமத்தி முன்னாள் போ போராளிகள் மீது அவதூறுகளை விளைவித்து தங்களுடைய அரசியல் நலன்களுக்காக தா முன்னாள் போராளிகளை தாழ்த்தி கொண்டிருப்பதே காரணம் என்று நான் நினைக்கிறேன். உண்மையில் இதற்கு காரணம் தமிழ் தேசிய அரசியல் செய்யும் தமிழ் தேசியவாதிகள் முன்னாள் போராளிகளை முதன்மை படுத்தாது அவர்களை தாழ்த்தி கொண்டு தேச துரோகி பட்டம் சுமத்தி கொண்டு தாங்கள் முன்னாள் போராளிகள் தலை தூக்க முற்பட்டால் தங்களுடைய அரசியல் லாபம் கட்டுவிடும் என்பதற்காகவே முன்னாள் போராளிகளை தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இதனாலேயே முன்னாள் போராளிகளால் முன்னுக்கு வளர முடியவில்லை என்று நான் நினைக்கிறேன்.
நல்லொரு கருத்தை சொன்னீர்கள். முன்னாள் போராளிகள் மீண்டெழுந்து வந்தால் அது தமிழ் தேசியம் பேசுகின்ற தமிழ் தேசிய அரசியல்வாதிகளின் இருப்புக்கு கேள்விக்குறியாகிவிடும். இந்த தங்களுடைய எழுச்சி வீழ்ச்சி அடைந்து விடும் என்ற அச்சத்தில் தமிழ் தேசியம் பேசுகின்ற தமிழ் அரசியல்வாதிகள் முன்னாள் போராளிகளை முளைக்க விடுகின்றார்கள் இல்லை. முன்னாள் போராளிகள் மீது அவதூறுகளை அள்ளி வீசுகின்றார்கள். அவர்கள் மீது சேறு பூசுகின்ற நடவடிக்கையில் ஈடுபடுகின்றார்கள். அவர்களை அசிங்கப்படுத்துகின்றார்கள். முன்னாள் போராளிகளை அவமானப்படுத்துகின்றார்கள். தற்போதைய சூழ்நிலையில் முன்னாள் போராளிகளை மட்டம் தட்டுகின்ற வேலையை சிங்கள இராணுவமோ சிங்கள மக்களோ செய்யவில்லை. இலங்கை தீவில் இருக்கின்ற தமிழ் தேசியம் பேசுகின்ற தமிழ் அரசியல்வாதிகள் தான் முன்னாள் போராளிகளை இழிவுபடுத்துகின்ற காரியங்களில் ஈடுபடுத்து ஈடுபடுகின்றார்கள். இவ்வாறான நிலையில் இதனை மக்கள் எவ்வாறு எதிர்காலத்தில் கையாள வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
உண்மையில் தமிழ் தேசிய அரசியல்வாதிகளில் மக்கள், தமிழ் மக்கள் நம்பிக்கையை இழந்துதான் நான் நினைக்கிறேன் ஜேவிபிக்கு இந்த முறை ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். அப்படி நம்பிக்கை இருந்திருந்திருந்தால் நிச்சயமாக இருபத்தி ரெண்டு ஆசனத்தில் இருந்த தமிழ் தேசியவாதிகளுடைய ஆசனங்கள் இன்றும் தக்க வைக்கப்பட்டிருக்கு.
மற்ற இந்த மாவீர துயிலும் இல்லங்கள் மீதான தேசிய கட்டமைப்பு தொடர்பாக இந்த மாவீர குடும்ப நலன் காப்பகத்திடம் ஒரு திட்ட வரைவு இல்லை என்றும் அவர்களிடம் கோஷம் மட்டும்தான் இருக்கிறதாக தமிழ் தேசிய தமிழரசு கட்சி கூறுகின்றது. அவர்களிடம் உண்மையில் ஒரு காத்திரமான ஒரு திட்ட வரைவு இருக்கிறதா இல்லையா? இது சம்பந்தமான உங்களுடைய பார்வை எவ்வாறு இருக்கின்றது?
நான் நினைக்கிறேன் இருபத்தி ஓராம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தால் கிளிநொச்சி கூட்டுறவாளர் மண்டபத்தில் நடாத்தப்பட்ட கூட்டத்தில் மிக தெளிவாக மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பக தலைவர் திரு தீபன் அவர்கள் திட்ட வரைவை, தங்களுடைய கொள்கை பிரகடனத்தை தெளிவாக அதில் விளக்கப்படுத்தியிருந்தார். நிச்சயமாக கிளிநொச்சியில் அனைத்து பொது அமைப்புகள், அரசியல்வாதிகள், முன்னாள் போராளிகள் அனைவருக்குமே அழைப்பு விடப்பட்டது. எனவே நான் நினைக்கிறேன் இவர்கள் அந்த கூட்டத்தில் சமூகம் தரவில்லை என்று நான் நினைக்கிறேன். நிச்சயமாக சமூகம் அளித்திருந்தால் இவர்கள் அதை விளங்கி கொண்டிருப்பார்கள். திட்ட வரைவு இருக்கிறது. நிச்சயமாக மாவீரர் போராளிகள் குடும்ப காப்பகத்தினரிடம் திட்ட வரைவு இருக்கிறது. நான் நினைக்கிறேன் இவர்கள் அதனை அறியவில்லை. நிச்சயமாக இவர்கள் வாங்கி படிக்கட்டும். அதாவது கிளிநொச்சி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மாவட்ட கிளையினர் மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தினரை அணுகி திட்ட வரைவினை வாங்கி படித்துக் கொள்ளட்டும்.
இதுவரை நேரமும் கிளிநொச்சியில் சமூக செயற்பாட்டில் ஈடுபடுகின்றவரும் மாவீரர்களுக்கான தேசிய ரீதியில் ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்கி அனைத்து துயிலும் இல்லங்களும் ஒரு தலைமையின் கீழ் நிர்வகிக்க வேண்டும் என்ற முயற்சியில் பங்காளியாக இருக்கின்றவருமாகிய திரு பாலன் அவர்கள் முன்னாள் போராளிகளின் நிலை குறித்தும் மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கான ஒரு பொதுவான அரசியல் கட்டமைப்பின் தேவை குறித்தும் இன்றைய சந்திப்பில் விளங்கப்படுத்தியிருக்கின்றார். இதுவரை நேரமும் Thamilarin Arasiyal Kural ஊடகத்துடன் ஒன்றித்திருந்த திரு பாலன் அவர்களுக்கு எமது நேயர்கள் சார்பில் நன்றியை கூறிக்கொள்கின்றேன். நன்றி பாலன் அவர்களே.
நன்றி, வணக்கம்.
Thamilarin Arasiyal Kural YouTube channel உருவாக்கத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உங்கள் ஆதரவினையும் பங்களிப்பினையும் எதிர்பார்க்கின்றோம். இது எமது இனத்தின் உரிமைக்கும் விடுதலைக்குமான ஊடகத் தளமாகும். இவ்தளத்தினை பின்தொடருமாறும் Thamilarin Arasiyal Kural யூடியூப் தள குழுவில் இணைந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எமது குழுவில் இணைந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். அதேவேளை பெல்வட்டினையும் அமர்த்துங்கள். அப்பொழுது எமது பதிவுகள் குறும் செய்தியாக தங்களை வந்தடையும். எமது தளத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அறிமுகம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் எஸ் சசிகரன்.